Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சு, மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
சுவிட்சர்லாந்தில் நிகழ்ந்த பாரிய வெடிவிபத்து, இருவர் பலி. சுவிட்சர்லாந்தில் நேற்றிரவு நிகழ்ந்த பாரிய வெடிவிபத்தொன்றில் சிக்கி இரண்டு பேர் பலியானார்கள். சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் உள்ள நூஸ் போமன் நகரில் நேற்று மாலை ஏழு மணியளவில் கட்டிடமொன்றின் தரைத்தளத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாகன நிறுத்துமிடத்தில் வெடிவிபத்தொன்று ஏற்பட்டது. அந்த விபத்தில் இரண்டு பேர் பலியானார்கள், பதினொன்று பேர் காயமடைந்துள்ளார்கள். வேறு யாரேனும் இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளார்களா என்பதை அறிய தேடும் பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. வெடிவிபத்தைத் தொடர்ந்து அந்த கட்டிடத்தின் பல குடியிருப்புகளுக்கும் தீ பரவத் துவங்க அங்கு வசித்து வந்தவர்களை அவசரமாக வெளியேற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டது. கட்டிடத்தின் மாடியில் தஞ்சம் அடைந்தவர்களை ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்புக் குழுவினர் மீட்டுள்ளனர். அதில் வசித்தவர்கள் தற்போது தற்காலிக தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். கட்டிடமொன்றின் தரைத்தளத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாகன நிறுத்துமிடத்தில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்த வானவேடிக்கைகளுக்கான பட்டாசுகளை இவ்வாறு வெடித்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த வானவேடிக்கை பட்டாசுகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வெடிப்பு சம்பவத்தில் பலியானவர்கள் நாற்பத்தி மூன்று வயதான இத்தாலியர் மற்றும் இருபத்தி நான்கு வயதான சுவிஸ் நபர் என தற்போது தெரியவந்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் பெண்கள் பாரிய ஆர்ப்பாட்டம். சுவிட்சர்லாந்தில் பெண்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொழிற்சங்கங்கள் மற்றும் மகளிர் உரிமை அமைப்புகள் என்பன கூட்டாக இணைந்து பாரிய அளவிலான இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளன. ஆண்களுக்கு நிகரான சம்பளம் வழங்கப்பட வேண்டும் எனவும் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் எனவும் கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. சூரிச், பேர்ன் மற்றும் ஜெனிவா உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் பாரிய அளவிலான போராட்டம் முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. பெண்களுக்கு சம அளவிலான குறைந்தபட்ச சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. சம்பள அதிகரிப்பு கோரி முன்னெடுக்கப்பட உள்ள பிரதான போராட்டம் பேர்ன் நகரில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பயிலுனர் நிலையில் பணிகளில் ஈடுபட்டு வரும் பெண்களில் நாற்பத்தி நான்கு வீதமானவர்கள் ஐயாயிரம் சுவிஸ் பிராங்குகளுக்கும் குறைந்த வருமானத்தை ஈட்டுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பணவீக்கம், குறைந்த சம்பளம் போன்ற காரணிகளினால் பெண்களின் நிதி நிலைமை மோசமடைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் பரவும் சிரங்கு நோயை கட்டுப்படுத்த நடவடிக்கை. சூரிச் சுகாதாரத்துறை சிரங்குக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து கண்டோனல் மருத்துவ சேவையானது தொற்று தோல் நோய் தொடர்பான விசாரணைகளின் எண்ணிக்கையை அதிகரித்து வருகிறது. சூரிச் குழந்தைகள் மருத்துவமனை மற்றும் விண்டர்தூர் கண்டோனல் மருத்துவமனை ஆகியவை இப்போது சிறப்பு ஆலோசனை நேரத்தை வழங்குகின்றன. கண்டோனின் சுகாதாரத்துறை நேற்று வியாழக்கிழமை அறிவித்தபடி, ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து விண்டர்தூர் மற்றும் சூரிச் பகுதியில் உள்ள தினப்பராமரிப்பு மையங்களில் சிரங்கு வழக்குகளின் அதிகரிப்பு கண்டறியப்பட்டது. சிரங்கு பூச்சியால் ஏற்படும் நோய் தோல் தொடர்பு மூலமாகவோ அல்லது பாதிக்கப்பட்ட துணிகளை பயன்படுத்துவதன் மூலமாகவோ பரவுகிறது. எனவே இவ்வாறான சிரங்கு நோய்களை விரைவாக கண்டு சிகிச்சை பெற்றுக் கொள்வது அவசியம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக தொற்றுநோய் ஏற்படும் இடத்திலும் வீட்டிலும் சுகாதார நடவடிக்கைகளை பேண வேண்டும். குழந்தைகள் மருத்துவமனை மற்றும் விண்டர்தூர் கண்டோனல் மருத்துவமனையின் புதிய ஆலோசனை நேரங்கள் முதன்மையாக கடுமையான நோயாளிகளுக்கு சிகிச்சையளிக்கும் என தெரிவித்துள்ளது. சென்காலன் நகரத்தில் நடுவீதியில் நிர்வாணமாக புகைப்படம் எடுத்த பெண். சென்காலன் ரயில் நிலையத்தில் இளம் பெண் ஒருவர் நிர்வாணமாக புகைப்படம் எடுத்துள்ள விடயம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக சுவிட்சர்லாந்து ஊடகமான எஃப் எம் ஒன் டுடே செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் குறிப்பிட்டுள்ளதாவது, இளம் பெண் ஒருவர் நிர்வாணமாக நின்று கேமராவுக்கு போஸ் கொடுக்கிறாள். அவர் ஒரு கருப்பு ஹை ஹீல்ஸ் மட்டுமே அணிந்திருந்தார். அதைத் தவிர அவரது உடலில் ஒட்டுத்துணி கூட காணப்படவில்லை. வீடியோவின் பின்னணியில் பேருந்து நிலையத்தை காணலாம். பலர் அதை கடந்து செல்வதை காண முடிகிறது. சிலர் செல்போனை எடுத்து வீடியோ எடுப்பதையும் குறித்து ஊடகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இது பற்றி சென்ட்காலன் நகர காவல்துறையிடம் குறித்து ஊடகம் தொடர்பு கொண்டு கேட்டபோது, அப்படி ஒரு சம்பவம் எங்களிடம் தெரிவிக்கப்படவில்லை. சம்பவம் நடந்த நேரம் தெரியவில்லை. நாங்கள் அப்படி ஏதாவது ஒன்றை கண்டறிந்தால் அபராதம் விதிக்கலாம் என்று தெரிவித்துள்ளனர். மேலும் இச்சம்பவத்தினால் யாராவது தீமையை அனுபவித்திருந்தால் குறித்த பெண் அபராதங்களுக்கு உள்ளாவார் என தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் சம்பவம் நடந்த நேரம் அல்லது பெண் பற்றி எதுவும் தெரியாததாலும் சம்பவம் குறித்து யாரும் போலீசில் புகார் செய்யாததாலும் இது தொடர்பாக வழக்கு தற்போது தொடரப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் வான்பரப்பில் அமெரிக்க ஹெலிகாப்டர்கள். நிட்வால்டனில் இந்த வார இறுதியில் இடம்பெறும் உக்ரைன் அமைதி மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. அமெரிக்க விமானப்படையின் ஹெலிகாப்டர்கள் பர்கன்ஸ்டாக் ரிசார்ட்டுக்கு மேலே பறப்பதை தாங்கள் பார்த்ததாக உள்ளூர்வாசிகள் கூறுகின்றனர். போர்ச்சுகல் மற்றும் எகிப்து உள்ளிட்ட பிற விமானப்படைகளின் விமானங்கள் சூரிச் விமான நிலையத்தில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பாதுகாப்புத்துறை அது பற்றிய எந்த தகவலையும் வெளியிடவில்லை. மாநாட்டில் ஈடுபட்டுள்ள அரசு இணையதளங்களில் பல்வேறு இணைய தாக்குதல்கள் நடந்துள்ளதாக சைபர் செக்யூரிட்டி மையம் கூறுகிறது.
மேலும் சைபர் தாக்குதல்கள் இடம்பெறலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஆனால் அவை சிறிய பிரச்சினைகளுக்கு மட்டுமே வழிவகுத்தன எனவும் பாரிய பிரச்சினைகள் எதுவும் அதனால் ஏற்பட்டிருக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொன்னூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் மற்றும் அமைப்புகள் உக்ரைனின் நிலைமையை முக்கியமாக விவாதிக்க குறித்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் நிகழ்ச்சி நிரலில் ஏனைய தலைப்புகளும் இருக்கும் என்று சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் கூறுகிறது. இந்நிலையில் மாநாடு இடம்பெற இருக்கும் பகுதியை சுற்றி பாதுகாப்பு வலயமாக அதிதீவிர கண்காணிப்பு இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.